அதிகாரம் 23. யோசியா வேற்று தெய்வ வழிபாட்டை ஒழித்தல். அரசரது அழைப்புக்கிணங்கி யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த பெரியோர்கள் யாவரும் அவரிடம் வந்து குழுமினார்கள். அப்பொழுது அரசரும் யூதா நாட்டினர் அனைவரும் எருசலேம் குடிகள் அனைவரும் குருக்களும் இறைவாக்கினரும் சிறியோர் முதல் பெரியோர் வரை மக்கள் அனைவரும் ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்தார்கள். அரசரோ ஆண்டவரின் இல்லத்தில் கண்டெடுக்கப்பட்ட உடன்படிக்கை நூலில் எழுதப்பட்டிருந்த யாவற்றையும் அவர்கள் காதில் விழுமாறு வாசித்தார். அரசர் தூணருகில் நின்று கொண்டு ஆண்டவரை பின்பற்றி நடப்பதாகவும் அவருடைய விதிமுறைகளையும் ஒழுங்குமுறைகளையும் நியமங்களையும் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் கடைபிடிப்பதாகவும் அந்நூலில் எழுதப்பட்டிருந்த உடன்படிக்கையின் சொற்களை நிறைவேற்றுவதாகவும் ஆண்டவர் திருமுன் உடன்படிக்கை செய்து கொண்டார். மக்களும் அவ்வுடன்படிக்கைக்கு உடன்பட்டார்கள். அப்பொழுது பாகாலுக்காகவும் அசேராவுக்காகவும் வானத்தின் படைத்திரள் அனைத்துக்காகவும் செய்யப்பட்ட எல்லா கலன்களையும் தூயகத்தினின்று வெளியே கொண்டு வரும்படி தலைமை குரு இலிக்கியாவுக்கும் துணை குருக்களுக்கும் வாயிற்காப்போருக்கும் அரசர் கட்டளையிட்டார். அவற்றை எருசலேமுக்கு வெளியே கிதரோன் வயல்வெளிகளில் சுட்டெரித்து சாம்பலை பெத்தேலுக்கு கொண்டு சென்றார். அத்தோடு யூதாவின் நகர்களிலும் எருசலேமை சுற்றியுள்ள பகுதிகளிலும் எழுதப்பட்டிருந்த தொழுகை மேடுகளில் தூபம் காட்டுமாறு யூதா அரசர்களால் நியமிக்கப்பட்டிருந்த அர்ச்சகர்களை நீக்கினார். மேலும் பாகால், கதிரவன், நிலா, விண்மீன்கள், வானத்து படைத்திரள் ஆகிய அனைத்திற்கும் தூபம் காட்டியவர்களையும் நீக்கினார். ஆண்டவரின் இல்லத்திலிருந்து அசேராவை அகற்றி எருசலேமுக்கு வெளியே உள்ள கிதரோன் நீரோடைக்கு கொண்டு சென்றார். அங்கே அதை சுட்டெரித்து தூளாக்கி அத்தூளை பொதுமக்களின் கல்லறைகளின் மேல் தூவுமாறு பணித்தார். மேலும் ஆண்டவரின் இல்லத்திலிருந்த விலை ஆடவரின் விடுதிகளை இடித்து தள்ளினார். அங்கே அசேராவுக்கு தேவையான துணிகளை பெண்கள் நெய்து வந்தார்கள். அவர் யூதா நகர்களில் இருந்த எல்லா குருக்களையும் எருசலேமுக்கு அழைத்து கொண்டார். மேலும் அவர் கேபா முதல் பெயர்செபா வரை அர்ச்சகர்கள் தூபம் காட்டி வந்த எல்லா தொழுகை மேடுகளையும் மாசுபடுத்தினார். நகர வாயிலின் இடப்புறமும் நகரின் ஆளுநனான யோசுவா நுழைவாயிலின் முகப்பில் எழுப்பியிருந்த தொழுகை மேடுகளையும் இடித்து தள்ளினார். தொழுகை மேடுகளின் அர்ச்சகர்கள் எருசலேமில் இருந்த ஆண்டவரது பலிபீடத்தை நெருங்கி வர இயலாவிடினும் தங்கள் சகோதரர்களோடு புளியாத அப்பங்களை உண்டு வந்தார்கள். மேலும் மோலேக்கு சிலைக்கு எவனும் தன் மகனையோ மகளையோ பலியாக்காதவாறு பென் இன்னோம் பள்ளத்தாக்கில் இருக்கும் தோபேத்தையும் மாசுபடுத்தினார். அவர் ஆண்டவரின் இல்லத்தின் வாயிலருகில் இருந்த நாத்தான் மெலக்கு என்ற மேற்பார்வையாளரின் அறையை அடுத்து யூதா அரசர்களால் கதிரவனுக்கென்று எழுப்பப்பட்டிருந்த குதிரை சிலைகளையும் அகற்றினார். கதிரவனின் தேர்களையோ நெருப்பில் சுட்டெரித்தார். மேலும் யூதா அரசர்களால் ஆகாசின் மாடியறை மேல்தளத்தில் அமைக்கப்பட்டிருந்த பலி பீடங்களையும் ஆண்டவரின் இல்லத்தில் இரண்டு முற்றங்களிலும் மனாசேயால் கட்டப்பட்டிருந்த பலி பீடங்களையும் அரசர் இடித்து தூளாக்கி அந்த இடிபாட்டை கிதரோன் நீரோடையில் கொட்டினார். எருசலேமுக்கு கிழக்கே அழிவின் மலைக்கு தெற்கே இருந்த தொழுகை மேடுகளை அவர் மாசுபடுத்தினார். அவை சீதோனியரின் அருவருப்பான அஸ்தரோத்துக்கும் மோவாபியரின் அருவருப்பான கெமோசுக்கும் அம்மோனியரின் இழிபொருளான மில்கோமுக்கும் இஸ்ரேலின் அரசர் சாலமோனால் கட்டப்பட்டவை. மேலும் அவர் சிலை தூண்களையும் அசேரா கம்பங்களையும் வெட்டி வீழ்த்தி அவ்விடங்களை மனித எலும்புகளால் நிரப்பினார். இஸ்ரேலை பாவத்துக்கு உள்ளாக்கிய நெபாட்டின் மகன் யெரொபெயாம் பெத்தேலில் எழுப்பியிருந்த தொழுகை மேட்டையும் அதன் பலி பீடத்தையும் அவர் தகர்த்து தீக்கிரையாக்கினார். அசேராவை தூள் தூளாக்கி நெருப்பிலிட்டார். யோசியா திரும்பி பார்த்தபோது அங்கு மலையின் மேல் கல்லறைகள் இருக்க கண்டார். அவர் ஆள் அனுப்பி அக்கல்லறையில் இருந்த எலும்புகளை எடுத்து வந்து கடவுளின் அடியவர் உரைத்த ஆண்டவரின் வாக்கிற்கிணங்க அவற்றை பலிபீடத்தின் மேல் சுட்டெரித்து அதை மாசுபடுத்தினார். பின்பு அவர், அதோ அங்கு தெரியும் நினைவு சின்னம் யாருடையது என்று கேட்டார். அந்நகர மக்கள், அது யூதா நாட்டை சார்ந்த கடவுளின் அடியவர் ஒருவரின் கல்லறை. நீர் பெத்தேலின் பலிபீடத்திற்கு இப்படியெல்லாம் செய்வீர் என்று முன்னிரைத்தவர் அவர்தாம் என்றார்கள். அதற்கு அவர், அப்படியே இருக்கட்டும், அவருடைய எலும்புகளை ஒருவனும் தொட வேண்டாம் என்றார். அப்படியே அவருடைய எலும்புகளையும் சமாரியாவில் இருந்து வந்த இறைவாக்கினரின் எலும்புகளையும் அங்கேயே விட்டு வைத்தனர். ஆண்டவருக்கு சினமுண்டாகுமாறு இஸ்ரேலின் அரசர்கள் சமாரிய நகர்களில் எழுப்பியிருந்த தொழுகை மேட்டு கோவில்களையெல்லாம் யோசியா அகற்றி பெத்தேலில் செய்தவாறே அவற்றிற்கும் செய்தார். அவர் அங்கிருந்த தொழுகை மேடுகளின் அர்ச்சகர் அனைவரையும் பலிபீடங்களின் மேல் கொன்றார். அப்பலிபீடங்களின் மேல் மனித எலும்புகளை சுட்டெரித்த பின் அவர் எருசலேமுக்கு திரும்பி சென்றார். யோசியா பாஸ்காவை கொண்டாடுதல். பிறகு அரசர் யோசியா மக்கள் எல்லோரையும் பார்த்து, இவ்வுடன்படிக்கை நூலில் எழுதப்பட்டுள்ளது போல் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு பாஸ்காவை கொண்டாடுங்கள் என்று கட்டளையிட்டார். இஸ்ரேலுக்கு தலைமை தாங்கிய நீதி தலைவர்களின் காலந்தொட்டு இஸ்ரேல் யூதா அரசர்களின் எல்லா காலங்களிலும் இத்தகு பாஸ்கா கொண்டாடப்பட்டதில்லை. யோசியா ஆட்சியேற்ற 18ஆம் ஆண்டில் எருசலேமில் ஆண்டவரின் இந்த பாஸ்கா கொண்டாடப்பட்டது. யோசியா செய்த பிற சீர்திருத்தங்கள். குரு இலிக்கியா ஆண்டவரின் இல்லத்தில் கண்டெடுத்த நூலில் எழுதப்பட்டிருந்த திருச்சட்டத்தின் சொற்களை நிறைவேற்றும்படி யூதா நாட்டிலும் எருசலேம் நகரிலும் இருந்த மந்திரவாதிகளையும் குறி சொல்வோரையும் குல தெய்வங்களையும் சிலைகளையும் எல்லா அருவருப்புகளையும் யோசியா அகற்றினார். இவரை போல் தம் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் மோசேயின் சட்ட நூலுக்கேற்ப ஆண்டவர்பால் திரும்பிய அரசர் அவருக்கு முன் இருந்ததுமில்லை, அவருக்கு பின் தோன்றியதுமில்லை. எனினும் மனாசே செய்திருந்த அனைத்தையும் முன்னிட்டு யூதாவின் மேல் ஆண்டவர் கடுஞ்சினம் கொண்டிருந்தார். அந்த கொடிய சினம் இன்னும் தணியவில்லை. எனவே ஆண்டவர், நான் இஸ்ரவேலைப் போல் யூதாவையும் என் திருமுன் நின்று தள்ளி விடுவேன். நான் தேர்ந்து கொண்ட எருசலேம் நகரையும் எனது பெயர் இங்கு விளங்கும் என்று நான் கூறின கோவிலையும் உதறி தள்ளுவேன் என்றார். யோசியா ஆட்சியின் முடிவு. யோசியா ஆட்சியின் பிற நிகழ்வுகளும் அவர் செய்தவையாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அவரது காலத்தில் எகிப்து நாட்டின் மன்னன் நெக்கோ என்ற பார்வோன் அசீரிய அரசனுக்கு உதவ செல்கையில் யூப்பிரத்தீசு ஆற்றை வந்தடைந்தான். அப்பொழுது அரசர் யோசியா அவனை தாக்க புறப்பட்டு வந்தார். ஆனால் பார்வோன் மெகிதோவில் யோசியாவுக்கு எதிராய் போரிட்டு அவரை கொன்றான். அவருடைய பணியாளர் அவருடைய சடலத்தை மெகிதோவிலிருந்து எருசலேமுக்கு தேரில் கொண்டு சென்று அவருடைய கல்லறையில் அடக்கம் செய்தனர். பிறகு நாட்டு மக்கள் யோசியாவின் மகன் யோவகாசை தேர்ந்தெடுத்து திருப்பொழிவு செய்து அவனுடைய தந்தைக்கு பதிலாக அவனை அரசனாக்கினர். யூதா அரசன் யோவகாசு. யோவகாசு அரசனான போது அவனுக்கு வயது 23. அவன் எருசலேமில் 3 மாதங்கள் ஆட்சி செய்தான். லிப்னாவை சார்ந்த எரேமியாவின் மகள் அமுற்றால் என்பவரே அவனுடைய தாய். யோவகாசு தன் மூதாதையர்கள் செய்த அனைத்தின்படியே ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான். அவன் எருசலேமில் அரசாளாதபடி ஆமாத்து நாட்டு ரிப்லாவில் பார்வோன் நெக்கோ அவனை சிறையிலிட்டான். ஆமாத்து நாட்டு ரிப்லாவில் பார்வோன் நெக்கோ அவனை சிறையிலிட்டான். மேலும் யூதா நாடு 4000 கிலோகிராம் வெள்ளியும் 40 கிலோகிராம் பொன்னும் கப்பமாக செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டான். பார்வோன் நெக்கோ யோசியாவின் மூத்த மகன் எலியாக்கீமை அவனுடைய தந்தைக்கு பதிலாக அரசனாக்கி அவனுடைய பெயரை யோயாக்கிம் என்று மாற்றினான். பின்னர் அவன் யோவகாசை எகிப்துக்கு கொண்டு சென்றான். அங்கே யோவகாசு இறந்தான். யூதா அரசன் யோயாக்கிம். பார்வோனின் கட்டளைப்படி வெள்ளியையும் பொன்னையும் செலுத்த எண்ணிய யோயாக்கிம் தன் நாட்டு மக்கள் ஒவ்வொருவர் மேலும் வரி விதித்தான்.
அவரவர் நிலைக்கேற்ப அவன் வெள்ளியும் பொன்னும் மிகுதியாக திரட்டி அவற்றை பார்வோன் நெக்கோவுக்கு செலுத்தினான். யோயாக்கிம் அரசனான போது அவனுக்கு வயது 25. அவன் 11 ஆண்டுகள் எருசலேமில் அரசாண்டான். ரூமாவை சார்ந்த பெதயாவின் மகள் செபுதா என்பவளே அவனுடைய தாய். யோயாக்கிம் தன் மூதாதையர் செய்த அனைத்தின்படியே ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தான்.